துள்ளி துள்ளி ஓடுற மானோட ஓட்டத்தை பார்த்திருப்போம். தோகை விரிச்சிட்டு அரை மயிலோட ஆட்டத்தை கூட பார்த்திருப்போம். ஆனா ஆஸ்ட்ரிச்சோட ஆட்டத்தை பார்த்திருக்கீங்களா? ஆஸ்ட்ரிச் நடக்கிறதே ஒரு டான்ஸ் மாதிரி தான் இருக்கும். பாம்பு பொந்துக்குள்ள போறத பார்த்திருப்பீங்க, பானைக்குள்ள லைவா போறத பார்த்திருக்கீங்களா? இதெல்லாமே இன்னைக்கு பார்க்க போறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது UK Explore Bites with me Krishna. இன்னைக்கு நம்ம Guindy ல இருக்க சில்ட்ரன்ஸ் park ல சில்ட்ரன்ஸோட சில்ட்ரன்ஸா ஜாலியா என்ஜாய் பண்ண தான் வந்திருக்கோம். ஆமாங்க, Guindy ல வந்து சில்ட்ரன்ஸ் park கொஞ்ச நாளா வந்து க்ளோஸ்ல இருந்துச்சு, ரெனோவேஷன் ஒர்க்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ முடிச்சிட்டாங்க. ஸோ ஓபன் பண்ணியாச்சு. நம்ம அங்கதான் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு சூப்பர் டூப்பரா கிளம்பி வந்துட்டோம். ஸோ நீங்களும் வாங்க, என் கூட டிஜிட்டலா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இங்க அடல்ட்ஸ்க்கு 60 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. 5 வயசு மேல இருக்க கிட்ஸ்க்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. 5 வயசு கீழ இருக்க கிட்ஸுக்கு எல்லாம் சார்ஜ் பண்ணல. பட்ஜெட்டா சில்ட்ரன்ஸ்க்கு செம்ம இன்டராக்டிவா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனோம்னா கண்டிப்பா இங்க கூட்டிட்டு வரலாம். சில்ட்ரன்ஸ் park ஓட புத்தம் புதிய பொலிவை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓப்பனிங்ல அழகான மானோட ஆரம்பிச்சாங்க. ஒரு விஷயம் புதுசா இருக்கும் போது எவ்வளவு பேருக்கு பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கும். அப்படி இந்த சில்ட்ரன்ஸ் park கு நிறைய மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ticket கவுண்டர்ல செம்ம கியூவா தான் இருக்கு. ஆனாலுமே நிறைய கவுண்டர்ஸ் எல்லாம் போட்டு ஈஸியா மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள வந்த உடனே கண்டிப்பா கூட்டமா இருக்க மாதிரி நீங்க ஃபீலே பண்ண மாட்டீங்க. ஏன்னா இது 22 ஏக்கர்ஸ்ல இருக்கு. இந்த ரெனோவேஷன்ல ரொம்ப முக்கியமா இருக்கிறது இந்த பிக்கஸ்ட் ஏரியா தான். பேர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ளை பண்ணி என்ஜாய் பண்ற மாதிரி பெரிய ஏரியா செட் பண்ணிருக்காங்க. உள்ளேயே குட்டி குட்டி பாண்ட் செட்டப்லாம் கூட இருந்துச்சு. நிறைய பேர்ட்ஸ், கொக்கு இதெல்லாமே இருந்துச்சு. நல்லா பேர்ட் வாட்சிங் பண்றதுக்காக கிளாஸ் செட்டப்ஸ் எல்லாம் பண்ணிருந்தாங்க. ஃபர்ஸ்டை விட இப்போ நிறைய மரமும் வளர்த்து நிறைய லான் செட்டப், சிட்டிங் ஏரியாலாம் நிறையவே பண்ணிருக்காங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ற அளவுக்கு இங்க சறுக்கு மரம் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சில்ட்ரன்ஸோட பிளே ஏரியாஸும் ஒரே இடத்துல இல்லாம மல்டிபிள் பிளேஸ்ல செட் பண்ணிருக்காங்க. ஒரு 2ல இருந்து 3 இடத்துல எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க ஏஆர் அனிமேஷன் ஷோஸ் எல்லாம் இருக்கு. இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் கரண்டா நாங்க போகும்போது ஒர்க்கிங்ல இல்ல, மேபி கொஞ்ச நாள்ல ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். பிளே ஏரியா செட்டப் நிறைய இடத்துல இருக்கிறதுனால எல்லா குழந்தையாலையும் நல்லா ஜாலியா விளையாடுற மாதிரி அகாமடேட் பண்ற அளவுக்கு ரொம்பவே ஸ்பேஷியஸா இருக்கு. நிறைய கேம்ஸும் இதுல இருக்கு. நம்ம ஊர் தாண்டி வெளியூர்ல இருக்க நிறைய பேர்ட்ஸ் கூட இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதையும் நம்மளால இங்க பார்க்க முடியும். இந்த park ஓட மொத்த அழகுமே இங்க இருக்க அந்த பேனியன் ட்ரீஸ்ல தான் இருக்கு. ரொம்பவே அழகா அந்த விழுதுகள் சூப்பரா விழுந்திருந்தது நிறைய இடத்துல. அப்படியே ஃபேமிலியோட வரும்போது மறக்காம ஒரு புளியோதரையோ இல்ல சாப்பாடோ செஞ்சு கொண்டு வந்துருங்க. ஜாலியா உக்காந்து சாப்பிடுற அளவுக்கு இங்க நிறைய ஸ்பேஸ் இருக்கு. முக்கியமான விஷயம், குப்பை மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா இங்கேயும் கேண்டீன்ஸ் இருக்கு. பட் எல்லா கேண்டீனும் கம்ப்ளீட்டா ஃபங்க்ஷன் ஆகல. இதுலயும் ஒரு கேஃபே இருக்கு, ஒர்க்கிங்ல தான் இருக்கு. பட் நிறைய டிஷ்ஷஸ் இல்ல. பட் நீங்க சாப்பாடு கட்டிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இங்க கொக்கு வெரைட்டியே 1 2 இல்லாம நிறைய வெரைட்டிஸ் பார்க்க முடிஞ்சுது.
ஸ்னேக் park தனியாவும் இருக்கு. ஆனா இங்கேயே முக்கியமான ஸ்னேக்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. கோப்ராஸ் எல்லாம் ரொம்பவே பெருசாவும் இருந்துச்சு. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாம்பெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க இருந்து வெளியே வந்த உடனே பக்கத்துலயே ஸ்னேக் park இருக்கு, அங்க விசிட் பண்ணிட்டு போங்க. ஸ்னேக் park பத்தி டீட்டெயிலான வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கோம். ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸ்னேக் park, சில்ட்ரன்ஸ் park எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. ஸோ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போலாம். ரெண்டே ரெண்டு இடத்துல தான் நம்ம இங்க கூட்டமா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவோம். ஒன்னு ticket கவுண்டர், ரெண்டாவது இந்த பாம்பெல்லாம் பாக்குற இடம். ரெண்டுமே மேனேஜபிள் தான். ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணலாம். அனிமல்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமா அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இது ஜூ கிடையாது, இது சில்ட்ரன்ஸ் park. சில்ட்ரன்ஸ்க்கு பிளே ஏரியா ரொம்பவே நல்லா இருக்கு. அது கூடவே நிறைய அனிமல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க ஜாலியா வைப் பண்ணலாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine.
இந்த அழகான மயில் அதோட பெர்ஃபார்மன்ஸ் காட்டி எல்லாரையும் மிஸ்மரைஸ் பண்ணிருச்சு. ரொம்பவே கியூட்டா மக்களுக்கு முன்னாடி போயிட்டு நின்னுட்டு இந்த மாதிரி அழகா டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. ரொம்பவே அழகான போசஸ்லாம் வேற. இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான கிளிய நீங்க போட்டோல எல்லாம் பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா நேர்லயே பார்க்கலாம். இங்க லைப்ரரி கூட இருக்கு. இங்க நம்ம அனிமல்ஸை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, என்விரான்மெண்ட் பத்தி, சோலார் சிஸ்டம் பத்தின்னு ஏகப்பட்ட குட்டி குட்டி பசங்க படிக்கிற அளவுக்கு கூட புக்ஸ் இருந்துச்சு. இப்பதான் சின்ன பசங்க எல்லாம் 2 லைன் புக்ஸ் எல்லாம் படிப்பாங்களே, அவங்கள மாதிரி கிட்ஸ்க்குமே இங்க நிறைய புக்ஸ் இருக்கு. அழகா வந்துட்டு உங்க ஃபேமிலியோட உட்காந்து படிக்கிற அளவுக்கு இங்க நிறைய ஸ்பாட்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நாங்க போனப்போ நிறைய சில்ட்ரன்ஸ் எக்ஸிபிஷனுக்காக ஸ்கூல்ஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த சில்ட்ரன்ஸ் park ல ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம்னா அது இந்த ஆஸ்ட்ரிச். இந்த ஆஸ்ட்ரிச்சோட நடந்து வர ஸ்டைல பார்க்கும் போதே வேற லெவல்ல இருந்துச்சு. கியூட்டா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நடந்து வந்துட்டு இருந்தது. நம்ம போய் நிக்கிறோம்னா நம்ம ஏதோ சாப்பிட கொடுக்க போறோம் அப்படின்னு நினைச்சு வருதா என்னன்னு தெரியல, பட் நம்ம கிட்ட வந்து நின்னுடுது. கியூட் கியூட்டா நிறைய போசஸ் எல்லாம் கொடுத்து டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க.
இந்த டான்ஸ் எல்லாரையுமே அங்க நிக்க வச்சிருச்சு. அவ்வளோ கியூட்டா அரௌண்ட் ஒரு 3 மினிட்ஸ் இதே மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. செமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்மள ரொம்பவே என்டர்டைனிங்கா வச்சுக்கிட்டாங்க. இங்க போன பிறகுதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு, ஆஸ்ட்ரிச்க்கு 3 வயிறு இருக்காம். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியுமா? ஒருவேளை அவ்வளவு நிறைய வயிறு இருக்கிறதுனால தான் நல்லா சாப்பிடுது போல. ஒல்லியான ஒட்டகம் இருந்துச்சுன்னா அதோட கால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே ஹைட்டா இருந்தது. ஆஸ்ட்ரிச்சோட டாலான பேர்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அண்ட் அதோட லெக் எல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம மஸ்குலரா இருந்துச்சு. இந்த park ல எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய இடத்துல பேனியன் ட்ரீஸோட விழுதுகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. செம்ம ஜாலியா ஸ்விங் பண்ணி என்ஜாய் பண்ற அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு. அப்படியே ஊர்ல எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறது முயல் கேஃபே. நல்லா சுத்தி என்ஜாய் பண்ணிட்ட பிறகு பசிக்கும் இல்ல, சோ சாப்பிடலாமா? நல்லா சாப்பிடலாம் நம்ம போனாலும் அங்க இருக்கிறத தான் சாப்பிட முடியும். சோ எனக்கு வெஜ் பப்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. சோ வெஜ் பஃப் மட்டும் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஜூசஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் பெருசா இப்போ இன்னும் அவைலபிளா இல்ல. மேபி இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கவும் வாய்ப்பு இருக்கு. சென்னைக்குள்ள செம்ம அழகா கிரீனரியா சூப்பரா இருந்துச்சு. இவங்க தான் ஆஸ்ட்ரிச்சோட தங்கச்சி ஈமு. ஆஸ்ட்ரிச் மாதிரி இருந்தாலும் ரொம்பவே சின்ன சைஸ்ல இருந்துச்சு. ஆஸ்ட்ரிச் அளவுக்கு ஹை பெர்ஃபார்மரா இவங்க இல்ல, பட் இவங்களுமே கொஞ்சம் ஆக்டிவா தான் இருந்தாங்க. கலர்ஃபுல்லான வாத்து குட்டீஸ் அண்ட் துரு துருன்னு நிறைய மங்கி குட்டீஸ். இவங்க நம்ம நாட்டு குரங்குகள். நம்ம நாட்டுல இருந்தா நாட்டு குரங்குன்னு தான் சொல்லுவாங்க, வேற எந்த நாடுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கோவப்படக்கூடாது, ஏன்னா இது நம்ம ஊர்ல இருக்க நாட்டு குரங்குன்னு சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. இங்க நீங்க 2-3 வெரைட்டி குரங்கெல்லாம் பார்க்கலாம். ஸ்டார் டாட்டாய்ஸ் எல்லாம் கூட இருந்துச்சு. இன்னொரு வெரைட்டி குரங்கு இவங்க தான், லயன் டெயில்டு மங்கீஸ். நாங்க போன நேரத்துல தான் ஃபீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஜாலியா உட்காந்து மங்கி குட்டிஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மள மாதிரி பிரெட் அண்ட் கிரீனிஸ் தான் சாப்பிடுறாங்க. கருகருன்னு அழகான ஈகிள்ஸ் எல்லாம் கூட நீங்க பார்க்கலாம். ஈவன் கிளிக்கு கூட ஃபீட் பண்ணியிருந்தாங்க. மேபி எல்லாருக்குமே அந்த 1 மணிக்கு தான் ஃபீடிங் டைம் போல இருக்கு. நீங்க போகும்போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. குட்டி குட்டி டாட்டாய்ஸ் ஒரு 3 வெரைட்டி டு 4 வெரைட்டி பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் தான் இப்ப இருக்க சில்ட்ரன்ஸ் park ல இருந்துச்சு. இன்னும் ஒரு சில அனிமல்ஸ் இருந்துச்சு, பட் நாங்க போகும்போது எல்லாம் உள்ள தூங்கிட்டு இருந்ததுனால நாங்க எதுவுமே எடுக்க முடியல. நல்லா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அமைதியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஸ்பாட்டா தான் இருக்கும் உங்களுக்கு. லஞ்ச் வாங்கிட்டோ கட்டிக்கிட்டோ வந்து உக்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
என் கூட டிஜிட்டலா ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னோட மோட்டிவேஷன். இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.